ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் தென்னிந்திய ஸ்பெஷல் உளுந்து வடை, 4 மணி ஸ்நாக்ஸ், உளுந்து வடைக்கு சைடிஷ் கறி லீஃப் சட்னி, பொரிக்கடலை சட்னி, இது எல்லாம் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் தான் ஹோட்டல்லையும் கொடுப்பாங்க. இந்த வடை கூடவே ஒரு டீயும் வச்சு குடிச்சிங்கன்னா வயிறு ஃபுல்லாயிரும். காலை டிஃபன் டைம்லையும் உளுந்து வடை, இட்லி தோசை கூட சைடிஷாக கொடுப்பாங்க. நல்ல சாஃப்டான உளுந்து வடை. இந்த உளுந்து வடையை தென்னிந்திய ஸ்நாக்ஸ்னும் சொல்லலாம். இந்த மாதிரி சைடிஷ் வச்சு நம்ம வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. உளுந்தம்பருப்பு அதிகமாக இருக்கனால இது ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லலாம். பாருங்க, உள்ளாடியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ளாடி நல்லாவே வெந்திருக்கு. பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். ஹெல்த்தியான டேஸ்டியான உளுந்து வடை எப்படி செய்தோன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். அதுக்கு முன்னாடி வரும் நாட்களில் பக்ரீத் ஆனதுனால மட்டன் சிக்கன் மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். பாரம்பரிய சுவையில் பாய் வீட்டு mutton and chicken masala powder நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மசாலா பவுடர் வேணுங்கிறவங்க உடனடியாக கால் பண்ணி கேளுங்க, உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்து சேரும். வாங்க, உளுந்த வடைக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் வெள்ளை உளுந்து தோல் நீக்கியது நான் 1 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதை விடவும் குவான்டிட்டி குறைவாக வேணும்னா அரை கப்பும் எடுத்துக்கலாம். நான் 1 கப் எடுத்து இந்த பவுலில் வச்சுருக்கேன். 2-3 முறை தண்ணீர் ஊற்றி நல்லா கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மெத்தடில் நல்லா கழுவி எடுத்துட்டேன். மீண்டும் உளுந்தம்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி 4 மணிக்கூர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 4 மணிக்கூர் முடிஞ்சிட்டுது. உளுந்தம்பருப்பு தண்ணீர்லேயே நல்லா ஊறி வந்திருக்கு, போதும். ஊற வச்ச தண்ணீரெல்லாம் நீக்கி உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வைக்கிறேன். கூடவே அரை கப் தண்ணீர் தெளித்து உளுந்தை அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், ஒரு முறை அரைச்சிட்டேன். மீண்டும் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து தெளித்து தான் இந்த உளுந்தை அரைக்க வேண்டியிருக்கு. அதிகமான தண்ணீர் ஊற்றக்கூடாது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன், போதும். இதுக்கும் அதிகமாக தண்ணீர் ஊற்றக்கூடாது. நல்லா திக்காக தான் இருக்குது. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதனுடைய திக்னஸ் பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். பவுலில் வச்சதும் கையாலேயே உளுந்து மாவை இப்படி அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும். அடுத்து உளுந்த வடைக்கு என்னெல்லாம் சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுதேன். கூடவே 1 இஞ்சி இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் இந்த மாவு கூட சேர்க்குதேன். கூடவே அரை டீஸ்பூன் முழு நல்ல மிளகு, கூடவே ஒரு தண்டு கறி லீஃப் சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கிறேன். இது உளுந்த வடைக்கு அதிக ஃப்ளேவரை தரக்கூடியது.
அடுத்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அதிகமான காய்த்தூள் வேண்டாம், அரை டீஸ்பூன் போதும். டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன். உளுந்த வடைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுட்டேன். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் தண்ணீர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இந்த டைமில் நான் அரை கப் பச்சரிசி மாவு, வறுத்த இடியப்ப மாவு வைக்கிறேன். இது உளுந்த வடைக்கு நல்ல கிறிஸ்பியையும் தரும், உளுந்த வடை மாவுக்கு நல்ல கெட்டித்தன்மையையும் கொடுக்கும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி உளுந்து மாவு அரை மணிக்கூர் ஊறணும். இது இப்படியே அரை மணிக்கூர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இந்த டைமில் சட்னி ரெடி பண்ணிடலாம். உளுந்த வடைக்கு சைடிஷ் பொட்டுக்கடலை சட்னி நல்ல சூப்பராக இருக்கும். அரை கப் தேங்காய் துருவல், 5-6 சின்ன வெங்காயம், காரத்திற்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, இதுக்கு தேவையான உப்பு. இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் வச்சு அரை கப் தண்ணீர் ஊற்றி மிக்ஸி ஜாரை நல்லா ஓட விடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த டைப்பில் அரைச்சி எடுத்திருக்கேன், போதும். கால் கப் தண்ணீர் ஊற்றி மிக்ஸி ஜாரை அலசி ஊற்றி இதுக்கு தேவையான உப்பும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுதேன். அதிகமான தண்ணீர் இல்லாமல் திக்காக தான் இருக்கணும். இதுக்கு கொஞ்சமாக தாளித்து கொட்டிடலாம். தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல் மிளகாய், சின்ன வெங்காயம், கறி லீஃப் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டியாச்சு. வாவ், நல்லா சூப்பராக இருக்குல்ல சட்னி. அடுத்து க்ரீன் சட்னி, கறி லீஃப் சட்னி எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். 2-3 வெங்காயம், 3 தண்டு கறி லீஃப், கொஞ்சமாக மல்லிக்கீரை, 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே அரை கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் வைக்கலாம். இது எல்லாத்தையும் திக்கான மெத்தடில் அரைச்சி கொஞ்சமாக தண்ணீரும் சேர்த்து தேவைக்கு உப்பும் சேர்த்து ஆயில், கடுகு, கறி லீஃப் சேர்த்து தாளித்து கொட்டியாச்சு. சூப்பர் டேஸ்டியான கலர்ஃபுல்லான க்ரீன் சட்னி ரெடி ஆயிட்டு. அடுத்து உளுந்த வடை தட்டி போடலாம். ஒரு பவுலில் தண்ணீர் எடுத்திருக்கேன். உளுந்த வடைக்கு இந்த தண்ணீர் முக்கியமானது. கையை இந்த மாதிரி தண்ணீரில் நனைச்சிக்கிடணும். ஒரு கைப்பிடி அளவு மாவு எடுக்குதேன். பாருங்கள், இந்த மெத்தடில் எடுத்தால் போதும். ஒரு பால்ஸ் மாதிரி மாவு எடுத்து சென்டரில் இப்படி ஓட்டை போட்டு ஆயிலில் இந்த மாதிரி கமுத்தி கட்டை விரலாலேயே தள்ளி விட்டிங்கன்னா அது அப்படியே ஆயிலில் விழுந்து ஃப்ரை ஆயிரும். பாருங்கள், இந்த மெத்தடில் ஓட்டையும் போட்டு பைய கமுத்தும் போது அப்படியே நழுகி விழுந்துரும். ஆயிலில் ஒரு ட்ராப்ஸ் மாவு ஊற்றி பார்க்கேன். பாருங்கள், ஊற்றுனதுமே அது மேலே வந்துட்டு ஆயில் ஹீட் ஆகிட்டுது. இந்த டைமில் உளுந்து வடைக்கு மாவு எடுத்து ஓட்டை போட்டு இந்த மாதிரி கட்டை விரலாலேயே தள்ளி விடுதேன். ஆயிலில் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். 3 உளுந்த வடைக்கு மாவு போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. கீழ்ப்பக்கமாக ப்ரௌனிஸ் ஆனதும் பிரட்டி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா பொன்னிறமானதும் எடுத்துட வேண்டியது தான். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். மாவு போடும்போது ஃப்ளேம் மீடியமாக இருக்கணும். மாவு எல்லாம் வச்சதுமே கொஞ்சமாக கம்மி பண்ணிடணும் ஃப்ளேமை. அப்போ தான் உளுந்த வடைக்கு உள்ளாடியெல்லாம் வேகும். பாருங்கள், பால்ஸ் மாதிரி தூக்கி தூக்கி போட்டு சென்டரில் ஹோல் போடுதேன். சட்டியில் ஆயில் இருக்கும் அளவுக்கு எல்லா இடமும் மாவு எடுத்து ஹோல் போட்டு வைக்கிதேன். நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகிட்டு நம்ம எஸ்கே கிச்சனில் சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்து வடை அண்ட் சட்னி, கறி லீஃப் சட்னியும் பொரிக்கடலை சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்கதா இருந்தால் இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸும் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். கார்னிஷுக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. மீண்டும் அடுத்த ரெசிபியில் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.